ப்ரோ, இது வந்து ஜலக்கன் மாரியம்மன் கோட்டைப்பாளையத்துல
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்க jallikattu எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. எருதாட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த எருதாட்டம் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல கோட்டைப்பாளையன்ற கிராமத்துலதான் ஜலக்கன் மாரியம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயில தான் இந்த எருதாட்டம் செலிப்ரேட் பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 40-50 எருதுகள் அவங்க வில்லேஜ்ல இருந்து கோயில் வரைக்கும் இந்த ஊர்வலமா கூட்டிட்டு போவாங்க. இதுதான் இந்த திருவிழா. இது எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த எருதுகள் வந்து அம்மனோட வாகனம்னு சொல்றாங்க. அந்த வாகனத்தை வழிபாடு பண்றதுக்காக தான் இந்த ஊர்வலத்தை நடத்துறாங்க. இது பாத்தீங்கன்னா அலங்காரங்கள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஊர்வலத்தை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சரி, இதை பத்தி நம்ம இந்த ஊர் மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Hi bro.
என்ன கோயில் ப்ரோ? என்ன கோயில் ஃபங்க்ஷன்?
ப்ரோ, இது வந்து ஜலக்கன் மாரியம்மன் கோட்டைப்பாளையத்துல வருஷம் வருஷம் வந்து நாங்க எருது கட்டு விழான்னு சொல்லி ஒண்ணு பண்றோம் ரெகுலரா. அதை இப்போ இந்த வருஷம் வந்து காட்டிருக்காங்க.
ப்ரோ, இது வந்து எதுக்காக ப்ரோ கோயிலுக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க?
ப்ரோ, இது வந்து என்னன்னா ஐதீகம் எப்படின்னா இது அம்மனோட வாகனம்னு சொல்லுவாங்க. திருவிழா முடிஞ்சு மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அம்மனை வந்து ஊர்வலம் கொண்டு போறதுக்கு நம்ம வந்து இந்த நம்ம காலையில இருந்தா மேல அம்மனை உட்கார வச்சு இந்த ஊரு ஃபுல்லா சுத்தி காட்டுற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால அம்மனோட வாகனம்னு சொல்றாங்க. இதை. ஐதீகத்துக்காக நம்ம கொண்டு போறோம்.
எப்படி ப்ரோ jallikattu மாதிரி விட்டுவீங்களா இல்ல?
இல்ல ப்ரோ, இது வந்து எப்படின்னா யாருக்கும் எந்த ஒரு இது டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நாங்க வந்து பத்திரமா குளிச்சுட்டு போய் சாமி துன்புறுத்தலாம் இல்ல, சாமியை காட்டணும், அம்மனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க கொண்டு போயிட்டு கொண்டு போயிருக்கோம்.
இப்ப இங்க இருந்து அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு டைரக்டா எப்படி 4 பக்கம் எல்லாரும்?
டேரக்டா போயிருக்கு. ஆமா ப்ரோ, 4 பேர் வந்து 4 பேர் போட்டு எந்த துன்புறுத்தும் பண்ணாம நீட்டா அலங்காரம் பண்ணி அதை கொண்டு போய் கோவிலுக்கு அம்மன் முன்னாடி காமிச்சிட்டு நாங்க ரிட்டர்ன் அடுத்த நாள் கொண்டு போய் அவங்க அந்தந்த ஏரியாவில் எங்க எடுத்தோமோ எங்க பிடிச்சோமோ அங்க கொண்டு போய் விட்டுருவோம்.
சரி. ஏதோ அம்மனோட மறு உருவம் மாதிரி அதை வழிபாடு பண்றீங்க நீங்க.
ஆமா. ஆமா.
கோயில வளர்க்குற மாடுங்களா இல்ல?
இல்ல ப்ரோ, இது jallikattuக்காக வளர்த்துட்டு இருக்காங்க.
ப்ரோ அமௌண்ட்ல எவ்வளவு பே பண்ணி கொண்டு வருவீங்க?
இந்த அமௌண்ட்லாம் இல்ல. நாங்க எப்படின்னா கோவிலுக்கு போய் இந்த மாதிரி கோவிலுக்கு கேட்கிறோம், நீங்க ஊர்ல திருவிழா பார்த்துட்டு உங்களுக்கு காலையை ஒரு நாள் கோயிலுக்கு கொண்டு போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அப்ப வந்து நாங்க எங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுத்து நம்ம காளையை கட்டிட்டு வந்துருவோம்.
அவங்களும் கோயிலுக்குன்றனால அவங்க அந்த மாதிரி கொடுத்தாங்க.
ஆமா.
இது முடிஞ்சதை நீங்க கொண்டு போய் ரிட்டர்ன்.
அடுத்த நாள் வந்து சேஃப்டியா கட்டி அவங்க ஊர்ல விட்டுருவாங்க.
இது நீங்க எவ்வளவு வருஷமா ப்ரோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ, இது பல கோவில் வந்து ஆரம்பத்துல இருந்து எங்க
தாத்தா காலத்துல
தாத்தா காலத்துல இருந்தே பரம்பரை பரம்பரையா அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருந்தாங்க.
காலங்காலமா.
ஓகே. அது நாங்க அப்படியே ரெகுலரா
நீங்க எவ்வளவு ஊர் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன்?
இது வந்து ஒரு 4 ஊர் சேர்ந்தது. 4 ஊர்.
இந்த ஒரு ஃபங்க்ஷன் இது மட்டும் தான் செலிப்ரேட் பண்ணுவீங்களா? இதெல்லாம் முன்னாடி நிறைய இது.
முன்னாடி வந்து அழகு தேர் இருக்கிற ஒரு வியாழக்கிழமை வந்து அந்த திருவிழா நடக்கும். அதுக்கு அடுத்தது இது வந்து 7 நாள் திருவிழா, வருஷம் வருஷம் நடக்கும்.
வருஷம் வருஷம். ப்ரோ, இது வந்து எந்த இடத்துல ப்ரோ லொகேஷன்?
இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் கோட்டைப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல.
அந்த கோட்டைப்பாளையம் வந்து கோவில் இருக்கு சரௌண்டிங்ல இருக்க ஏரியா தான் வந்து நாலு ஊர் இருக்கு.
ஊர் பேர் என்ன?
கொட்டியபாளையம், சிறகாடப்பாளையம், அதுக்கப்புறம் கோட்டைப்பாளையம், செட்டியூர். கால் அடிபட்டு
ஜாலியா
இன்னைக்கு ஒரு நாள் வந்து திருவிழா காட்டுறாங்க, ஜாலியா அப்படியே போயிட்டு வந்தாலும்.
அப்புறம் இதெல்லாம்
ஆமா, கரெக்டா மழை வேற வருது. இன்னைக்கு டெக்கரேஷன் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்கலாங்க.
அண்ணா, உங்க காளையோட பேர் என்ன? கருப்புங்களா? எங்க இருந்தா இது வந்திருக்கு? அன்னூர். முடிஞ்சதானே அலங்காரம் எல்லாம்? இப்போ பாத்தீங்கன்னா எருதாட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கிருந்து ஊர் ஒண்ணு போக போறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா அதை பார்க்கலாம் வாங்க.
ஐயோ கௌதமண்ணா போ நான் கூப்பிட்டு வா.
சும்மா இவங்களா தூக்க முடியாது. என்ன புகை வருது?
ப்ரோ வரும் ப்ரோ.
வரு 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 வரு. இவங்க போட மாட்டாங்க. நம்ம தான் இவங்க தூக்கணும் மேல. அப்படியே போடு. அதுதான் நானும் சொன்னேன், நீங்களே கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்க இது போட்டு ஆட்டு ஒரு ஆட்டோ பாட்டு ஒரு ஒரு கோடி மட்டும் போடு.
ஒண்ணுமே பண்ணல.
இங்க அப்படியே அங்கேயே கூட்டிட்டு போயிடுவாங்க.
வா வா.
இந்த மாடு பேர் என்ன கோபினா?
இதே சுல்தான்.
சுல்தானா?
நிக்கிறாங்க அவரே இலையை போட்டு. எல்லாம் இப்ப பயந்து நின்னுட்டுக்கிறாங்க.
பொண்ணு விட மாட்டாங்க. அடே அங்க வா வா.
இந்த மாடு பேர் என்ன கோபினா?
இந்த சுல்தான்.
சுல்தானா? நிக்கிறாங்க அவரே இலையை போட்டு. எல்லாம் இப்ப பயந்து நின்னுட்டுக்கிறாங்க.
பொண்ணு விட மாட்டாங்க. அடே அங்க இந்த பக்கம் தான் வருது.
இருக்காங்களா? மாடை பார்த்தாவே மொட்டை குடுக்கணும் தெரிக்குது.
ஓ தரமா இருக்கு.
எது தரமா இருக்குது?